அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. மிகச்சிறந்த ஆட்சியாளராக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரு முறை அவரை பார்ப்பதற்காக உமர் ரலியல்லாஹு அன்ஹு வருகிறார்கள். அப்ப ரெண்டு பெண்கள் காத்திருக்கிறாங்க. ரெண்டு பெண்கள்கிட்ட இவர் விசாரிக்கிறாரு, எதுக்குமா நீங்க வந்திருக்கிறீங்க? இல்லை, எங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை, எங்களுக்கு நீதி வேண்டும், எங்களுக்கு தீர்ப்பு வேண்டும், அதுக்காக நாங்கள் உட்கார்ந்துருக்கிறோம், கலிஃபாவுக்காக நாங்கள் வந்து காத்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஆனா அங்க கலிஃபா இல்லை. அப்ப உமர் கத்தாப் என்ன பண்றாங்கன்னா, சரின்னு சொல்லிட்டு வெளியே வந்து கடை வீதியில போய் தேடுறாங்க. கடை வீதியில உள்ள காட்சி என்னன்னு கேட்டீங்கன்னா, கலிஃபா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துணி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே ஓடோடி போய் கலிஃபாவுடைய கையை பிடிச்சி கேட்குறாங்க, ஏங்க நீங்க கலிஃபா, உங்களுடைய தீர்ப்புக்காக அங்க வந்து ரெண்டு பேர் காத்திருக்கிறாங்க, ஆக நீங்க மக்கள் பணி உங்களுக்கு நிறைய இருக்குது, நீங்க வந்து இங்க வந்து இங்க இந்த மாதிரி வியாபாரத்துல ஈடுபடலாமா அப்படின்னு கேட்கும்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களாம், அப்போ அரசாங்கத்திலிருந்து தர்ற பணம் எனக்கு போதவில்லை, அப்ப நான் என்னோட குடும்பத்தை காப்பாற்றுவது என் மீது கடமை தானே, பொறுப்பு தானே, அதனாலதான் இங்க வந்துட்டேன் அப்படின்னு உடனே உடனே உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கலந்து பேசி என்ன பண்றாங்கன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து இவர்கிட்ட வந்து பேசுறாங்க. இந்த பாருங்க, இனிமே வந்து உங்களுக்கு வந்து ஆண்டுக்கு முந்நூறு தீனார் நாங்க வந்து அரசாங்க நிதியிலேருந்து தர்றோம், அது மட்டும் இல்ல அது மட்டும் இல்லாம ஒரு முழு ஆடையும் உங்களுக்கு நாங்கள் தந்து விடுகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே அபூபக்கர் சித்திக் அவர்கள் நேரா மக்கள் மன்றத்தை கூட்டுறாரு பள்ளிவாசல்ல. ஆஹ் மக்களெல்லாம் கூப்பிட்டு சொல்றாரு, இந்த மாதிரி அரசாங்கத்திலிருந்து எனக்கு வரக்கூடிய காலகட்டங்களிலே ஆண்டுக்கு முந்நூறு தீனாறு உதவி பணம் தருவதாகவும் ஒரு முழு ஆட்டை அளிப்பதாகவும் முடிவெடுத்திருக்கின்றார்கள். மக்களே, இதை பத்தி நீங்க என்ன கருதுறீங்க, உங்களுக்கு சம்மதம் தானா அப்படின்னு கேட்கறாங்க. மக்கள் எல்லோரும் சொல்கின்றார்கள், கலிஃபா அவர்களே இதுக்கு நாங்கள் சம்மதிக்கிறோம். அதற்கு பிறகுதான் கலிஃபா அவர்கள் அந்த பதவிக்கான அந்த கூடுதல் சம்பளத்தை அங்கீகரிக்கிறார்கள். ஆக அன்புக்குரியவர்களே, தங்களுக்கு பணம் வருகிறது என்பதற்காக என்ன செய்யல, அவங்க எடுத்துக்கல. மாறாக அந்த அது சாதாரணமான உதவி தான், இது வந்து ஒரு பெரிய தொகை இல்லை, லட்சக்கணக்கான உதவி கிடையாது, மிக சாதாரணமான ஒரு குடும்பத்திற்கு மிக மிக அவசியமான உதவி தான். ஆனா அந்த உதவியை கூட பைத்துல் மாலிலிருந்து பொது நிதியிலிருந்து பெறும் பொழுது மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முன்மாதிரியை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமைச்சிருக்கிறாங்க. ஆக அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நான் உலகத்தில் உள்ள பல்வேறு ஆட்சியாளர்களை பார்க்கின்றோம். பல பேர்கள் நீக்கப்படுவதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஊழல் செய்தாங்க, பொதுப்பணத்திலே கையாடல் செய்தாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து பொதுவாக பார்க்கிறோம். ஆக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஆட்சியாளராக இருந்தும் கூட, மிகப்பெரிய தலைவராக இருந்தும் கூட, பொது பணத்திலே செலவழிக்கின்ற பொழுது மக்கள் மன்றத்தை கூப்பிட்டு அனுமதி கேட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம நம்ம உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஆக அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் அதிகமாக உருவாவதற்கு நாம் எல்லோரும் முயற்சி செய்ய வேண்டும். இறைவன் கிருபை புரிவானாக. இறைவன் நாடினால் மீண்டும் நாம் சந்திப்போமே.
மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ்.